ஆக குறைஞ்ச வருமானம் உள்ள மாவட்டம் கிளிநொச்சி. அது ஏன் அப்படி இருக்குண்டா இந்த மாதிரி அரசியல்வாதிகளால். உண்மையாவே நான் சொல்லுவேன், நான் அரசியல்வாதியா இருக்கிறது வெக்கப்படுறேன். இந்த எம்பி போஸ்ட பதவியை இந்த இருபத்தாறாம் தேதி துறந்து போட்டு நான் நிம்மதியா இருக்கிறதுக்கு தான் சந்தோஷப்படுறேன். ஏனெண்டா அப்படி நெஞ்ச மெரியும் அப்பன் பாராளுமன்றத்துக்குள்ள உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்களா அங்க அடிக்கிற கேமுகள், அங்க அடிக்கிற டீம்கள், ஆனா இங்க டீல்கள், இங்க வந்து வெளியால சனத்திட்ட சொல்றது தேசிய தலைவர் பிரபாகரன் சூச பொட்டம்மான் ரெண்டு வெளியே கதைக்கிறது, அங்க போய் கதைக்கிறது என்னங்க அபி ஹரினே, அவ்வளவுதான் சிங்களம் தெரியும் அவர்களுக்கு. அபி ஹரினே ஓகேனே அவ்வளவுதான் சிங்களம் தெரியும். பச்சை துரோகிகள் ஒவ்வொரு இந்த சாணக்கியன் இப்ப வந்திருப்பாரு நினைக்கிறேன், வந்திருப்பாரு, நீங்க திரத்தி அனுப்பியிருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. இந்த தேச துரோகிகளை பெண் பாராளுமன்றத்துல போய் எப்படி கதைக்கிறாங்க எங்களுக்கு மீடியாவில் மைக்குக்கு மைக் முடிய வந்து எப்படி கதைக்கிறாங்கன்னு தெரியுமா? நேற்று நேற்று நாமல் வந்து கேட்டது, மச்சான் உங்க முகத்துக்கு ஏன்டே மகன் ஏக்க வாட்ட ஓடினேன். எனக்கு பக்கத்துல இருந்தவர் அந்த படம் இருக்கிற எடுத்து பாருங்க, வீடியோ வரைக்கும் உங்களுக்கு தெரியும். நான் கதைக்கிறேன், முதல் இருந்த regime, the previous regime has killed us. முதல் இருந்த ரெஜிம் எங்களை கொலை செஞ்சது, மண்ணுக்குள்ள புதைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது நிற்கிற சனம் முழுக்க ஒவ்வொரு மக்களுடைய உடலுக்கு மேலதான் ஏறி நிற்குது என்று சொல்ல நாமல் ராஜபக்ச அவர் என்னுடைய நண்பர், அது இல்லை நான் சொல்லல. நாமல் ராஜபக்ச நோ நோ நோ, எங்களுக்கு வந்து இன்டர்நேஷனல் இன்கொயரி தேவையில்லை, இங்க ஒரு இன இன சுத்திகரிப்பு நடந்தது நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். பக்கத்துக்கு கதிரையில நான் மைக் அப்படி ஒரு மைக் நடுவில் மைக் அங்கால வரைக்கும் எனக்கு மைக்கை பிடிங்கி திருப்பி சொன்னா no no no, we have been murdered, we have been slaughtered, we have been raped, we have been killed, we have been buried, you, you must come and see and சொல்லி. இப்போ நாமல் கூட திருப்பி எனக்கு கதைக்கல. ஏனென்றால் அவன் சிங்களவன், அவன் அவன் தன்னுடைய இனத்துக்காக போராடுவான். ஆனா எங்கண்டன் நான் சொல்ல அப்படி சொல்ற சரியில்லை, எங்கண்ட அரசியல்வாதிகள் தங்களுடைய இனத்துக்காண்டி ஒரு சொட்டாவது சிந்திக்கணும். அப்ப ஏலாண்டா கையாவது உயர்த்தி இருக்கலாம், ஓம் அவர் சொல்றது சரி என்று கையாவது உயர்த்தி இருக்கலாம். ஒன்றுமே தெரியாத மாதிரி இதுல ஒரு விபூதி, இதுல ஒரு பூ, இதெல்லாம் இவ்வளவு ஏமாற்றம் என்று சொல்ல பெண். நேற்றைக்கு தான் நான் யோசிச்சேன்னா நாங்கள் எப்படி ஏமாற்றப்படுறோம். இவ்வளவு காலமும் பாராளுமன்றத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஐநா மனித உரிமை ஆணையாளர் வரைக்கும் இதே சொல்லி திருப்பி அனுப்பியிருப்பாங்க. ஒன்றுமில்லை, நாங்கள் எல்லாம் ஓகே நோமலா வந்துட்டோம். இதுக்குள்ள புதை உண்டதெல்லாம் அவருடைய சகோதரம் இல்லை, இதெல்லாம் எங்களுடைய சகோதரம். இது மட்டும் இல்லை, டக்ளஸ் கொலை செஞ்சது ஒன்று ரெண்டு இல்லையா பெண். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நான் ஏழு போய் இந்த கண்ணுக்கு முன்னாலே இந்த நண்பர் சுட்டு கொண்டவங்க, நிலா நிலான்னு சொல்லி உங்களை வீட்டை போய் சுட்டவங்க, இன்னொருத்தன் நாச்சி மரம் இல்ல இல்ல சுடுபட்டு சேர்த்தவன், இன்னொருத்தன் ஓடி போய் விழுந்து செத்தவன். அந்த வெளியெல்லாம் தெரியும். இப்ப போய் இந்த கட்சிகளுக்கு கட்சிகள் அந்த கதிரைகளுக்காக கூட்டு சேர்றாங்க. சனத்தை பிரிச்சு வச்சு போட்டு சனத்தை வேறுபடுத்தி வச்சு போட்டு இவ்வளவு சண்டை பிடிக்கிற ஒவ்வொரு அரசியல்வாதியும் நேற்று வந்து நின்றுக்கலாம் தானே. நேற்று நின்றிருந்தா நான் ஒத்துக்கொண்டிருப்பேன். ஓம் நீங்களும் உண்மையாவே மக்களுக்காண்டி போறாங்க, பெரிய ஒரு வேலி.